திங்கட்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கண்மணியை மிரட்டி ஒருத்தன் வந்து நகை கேட்டுக்கிட்டு இருந்தான்ல, அவன் வந்து வீரா கிட்ட வந்து மாட்டிக்கிட்டான் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கண்மணி வந்து ஒரு ஆட்டோவில் போய்கிட்டு இருக்காங்கல்ல, பின்னாடி வந்து நம்ம வீரா வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில் கண்மணி வந்து அவங்க சொன்ன இடம் வந்து ஒரு கோயில். அந்த கோயிலில் போய் ஆட்டோ நிப்பாட்டுறாங்க. பின்னாடியே நம்ம வீராவும் தெரியாத மாதிரி போய் பின்னாடி வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்குறாங்க. இறங்கி பார்த்தா நம்ம கண்மணி வேறு உள்ளுக்குள்ளே போய் வந்து ஒருத்தனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்ன இங்கே வந்துட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கா, இவன் வந்து ராகவன் மாமா தானே கூப்பிட்றான்னு சொன்னான், இவன் என்ன இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீராவுக்கு வந்து டவுட் வந்துருச்சு. சரி ஒளிஞ்சு நின்று பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட்டைச்சவர் இருக்குது. அந்த கோட்டைச்சவருக்கு அங்கே சைடில் நின்று எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் போட்டோடனே அவன் வந்து சொல்கிறான், நான் வந்து இங்கே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்மணி சொல்கிறாங்க. உடனே அந்த ஃபோனில் இருக்கிறவன் வந்து சொல்கிறான், நானும் உன்னை பார்த்துட்டேன், நானும் இங்கே தான் இருக்கேன், உனக்கு பின்னாடி வந்து ஒரு சாமி இருக்குல்ல, 3 சாமி லயனாக இருக்குது, அந்த சாமி பக்கத்தில் நீ கொண்டு வந்த நகையெல்லாம் அங்கே வச்சுட்டு நீ பாட்டில் போயிரு திரும்பி பார்க்காம அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து ஆர்டர் போடுறான். சரின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி நேராக வந்து அந்த சாமி பக்கத்தில் போய் அந்த பேக்கை வச்சுட்டு அந்த இடத்துல வந்து இடத்த காலி பண்ணி விட்டு போயிடுறாங்க. உடனே வந்து திருடன் இருக்கான்ல, அவன் வந்து முகமூடியில், அதாவது கர்ச்சிப்பை வந்து மூஞ்சியில் முகமூடி மாதிரி கட்டிக்கிட்டு அப்படியே பின்னாடியே வந்து நைஸாக அந்த பேக்கெல்லாம் எடுக்கான். என்ன இவன் பாட்டில் கொண்டு வந்த பேக்கை வச்சுட்டு போயிட்டான், இவன் யாரோ ஒருத்தன் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு வீராக்கு டவுட் வந்துருச்சு. அவனை போய் பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஓடி வந்து அவன் பேக்கை எடுத்துகிட்டு போகிறான். அந்த பேக்கை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் மல்லு கட்டி இழுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த அந்த திருடன் வந்து கரெக்டாக வந்து நம்ம வீரா வந்து தள்ளி விட்டுறாங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு இருந்து மாறன் வந்து பைக்கில் வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன வீரா இவர் என்ன சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பைக்கை நிப்பாட்டிட்டு இறங்கி அவங்க கூட சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் பேக்கை குடுறா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அடி அந்த அந்த ரவுடியை வந்து அடி வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தா அந்த ரவுடி பின்னாடி கூடி வந்து கத்தியை வச்சு லேசாக வந்து ஷோல்டரில் வந்து கீச்சிடுறான். அதை பார்த்தோன்னே வீராவுக்கு வந்து பயமாயிருது. ஏய் மாறா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து மாறனை பிடிச்சி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறான், அவன் ரவுடி இருக்கான்ல, அவன் வந்து தெரிச்சு ஓடிடுறான். ஏய் அவன் போனால் போகட்டும், வாங்க நம்ம ஃபஸ்ட்டு ஆஸ்பத்திரி போவோம், பிளட்டு வருது பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து நம்ம மாறனை வந்து அந்த இடத்துல இருந்து ஆஸ்பத்திரி கூட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. எப்படியோ அந்த ரவுடி கிட்டேருந்து அந்த நகை பையெல்லாம் நம்ம வீராவும் மாறனும் சேர்ந்து வாங்கிட்டு வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.